அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை கூட்டத்தொடர் நாளை காலை இங்கே நடைபெற இருக்கின்றன. நாங்கள் இன்று திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக இந்த நீதி கோரி இந்த நிழல் படங்கள் இங்கே வைக்க இருக்கின்றோம். இது வந்து 12 ஆண்டு காலமாக ஒவ்வொரு மனித உரிமை கூட்டத்தொடர் நடக்கும் போதும் நாங்கள் ஒவ்வொரு கிழமை தொடக்கத்தில் திங்களிலிருந்து தொடர்ந்து நிற்கிறோம். நாங்கள் அதே போல் இன்றும் நாங்கள் இங்கே வந்த நாங்கள். ஆனால் ஐநா சபை வந்து இன்றைக்கு லீவு நாட்கள் இருந்தாலும் அந்த வாரத்தை நாங்கள் சரியாக கடைப்பிடிக்க வேண்டும் என்று 12 ஆண்டு காலமாக ஒவ்வொரு திங்கள்லேருந்து தான் தொடர்ச்சியாக செய்கிறோம். அந்த வாரத்தை கடைப்பிடிக்கணும் என்றதாக இன்று நல்ல காலநிலைகள் இங்கே நல்லாக இருக்குது, நல்ல வெயில் அடிக்குது. அதன் காரணமாக நல்ல உல்லாச பயணிகள் மற்றும் டூரிஸ்ட் எல்லாமே இங்கே வந்து போகிறார்கள். அவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இந்த இடத்துல வந்து நாங்கள் நீதி போட்டோம். நீதி கோரி நாங்கள் வந்து இந்த நிழல் படம் இங்கே வச்சு கொண்டிருக்கின்றோம். எனவே இது தொடர்ச்சியாக எங்களுக்குரிய நீதி கிடைக்கும் வரை, அது மஹிந்த ராஜபக்ச அரசு வந்தாலும் சரிதான், அல்லது சஜித் பிரேமதாசா வந்தாலும் சரிதான், ரணில் விக்ரமசிங்கா வந்தாலும், இல்லை அதுக்கு அப்புறம் மேலே ஜேவிபி வந்தாலும் சரிதான், யார் வந்தாலும் எங்களுக்குரிய நீதியை வழங்க போறது இல்லை. அவர்கள் தங்களோட பௌத்த நிகழ்ச்சி நிரல் தான் செயல்பட போகிறார்கள். எனவே நாங்கள் எங்களுக்கு நடந்த இனப்படுகொலை, நடக்கிற இன அழிப்புகள் போன்றவையை நாங்கள் இந்த ஐநா சபைக்கு ஆதாரபூர்வமாக காண்பித்து எங்களுக்குரிய நீதியை பெற்று வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயகத்தை நாங்கள் ஒரு சுதந்திர நாடாக பெறும் வரையும் எங்களுக்குரிய விடுதலைக்குரிய போராட்டம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நாளை காலை மீண்டும் இந்த இடத்துல உங்களை சந்திக்கின்றோம். தமிழர் தாகம், தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம்.